Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். தினமும் நெற்றியில் குங்குமம் வைக்கும் பெண்கள் கட்டாயம் இந்த ஒரு விஷயத்தை கவனிக்க மறக்காதீர்கள். அது என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமணம் ஆன பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள் அன்றாடம் நெற்றியில் குங்குமம் வைப்பார்கள். திருமணமான பெண்கள் வகுட்டில் மற்றும் மாங்கல்யத்திலும் குங்குமம் வைப்பார்கள். திருமணம் ஆகாத பெண்கள் நெற்றியில் மட்டும் குங்குமம் வைப்பார்கள். குங்குமம் வைக்கும் முன் நம் நெற்றி பகுதி சுத்தமாக இருக்க வேண்டும். கூடுமான வரை குளித்து முடித்த உடனே நம் நெற்றியில் குங்குமம் வைப்பது ரொம்பவே சிறப்பு. அது மட்டும் இல்லை, சுமங்கலி பெண்கள் ஒருவருக்கு குங்குமம் கொடுக்கும்போது நீங்கள் கொஞ்சோண்டு நெத்தியில் வச்ச பிறகு தான் மற்றவர்களுக்கு குங்குமம் கொடுக்க வேண்டும். நீங்கள் வெறும் நெற்றியாக இருந்து மற்றவர்களுக்கு குங்குமம் கொடுக்கக்கூடாது. அதே போல் கோவில்களில் கொடுக்கப்படும் குங்கும பிரசாதத்தில் நம் வலது கையில் வாங்கி வலது கையில் அப்படியே வைத்து அதில் மோதிர விரலால் நெற்றியில் வைக்க வேண்டும். இடது கைக்கு மாற்றி நெற்றியில் வைக்கக்கூடாது. நம் வலது கையில் இருந்து வலது கையில் மோதிர விரலாலே தொட்டு நம் நெற்றியில் வைக்கும்போது கண்டிப்பாக நமக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். அதே போல் பெண்கள் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, மாதவிடாய் காலங்களில் பூஜை அறைக்கு செல்ல முடியாது அப்படிங்கிறதுக்காக மாதவிடாய் காலங்களில் குங்குமம் வைப்பதை தவிர்ப்பார்கள். அது முற்றிலும் தவறு. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில், பூஜை அறை அல்லாது நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் தனியாக ஒரு டப்பாவில் குங்குமம் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் அதை இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுவும் மாதவிடாய் காலங்களிலும் தாராளமாக குங்குமம் வைத்து கொள்ளலாம். மேலும் அந்த குங்குமத்தை சிறப்பாக்க உங்களுக்கு ஒரு பெண் குலதெய்வம் அப்படின்னா உங்கள் குலதெய்வ கோவிலில் இருந்து வாங்கிய குங்குமத்தை நீங்கள் அன்றாடம் பயன்படுத்தும் குங்குமத்தில் கலந்து வைத்து கொள்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லை, நம்ம பௌர்ணமி பூஜைகள் செய்யும்போது நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பௌர்ணமி பூஜையில் தெய்வங்கள் உங்களுக்கு பெண் தெய்வம் அப்படின்னா கட்டாயம் குங்குமத்தால் அர்ச்சனை செய்வீர்கள். அந்த அர்ச்சனையை அர்ச்சனை செய்த குங்குமத்தை ஒரு டப்பாவில் போட்டு வைத்து நீங்கள் தினமும் அன்றாட பயன்படுத்தும் போது கண்டிப்பாக குலதெய்வத்தின் அனுகிரகமும் இஷ்ட தெய்வத்தின் அனுகிரகமும் லக்ஷ்மி கடாட்சமும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் நம்ம அன்றாடம் பயன்படுத்தும் குங்குமத்தை ஒரு டப்பாவில் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அதில் இந்த இரண்டு பொருட்களை சேர்த்து கொள்ளுங்கள். முதல்ல பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் ஒரு துண்டை எடுத்து நல்லா நசுக்கி தூளாக்கி அந்த உங்கள் குங்குமத்தில் சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு கோமதி சக்கரம், ஒரு சின்ன கோமதி சக்கரத்தையும் அதில் சேர்த்துக்கோங்க. இது இரண்டையும் சேர்த்து அதன் மேல் குங்குமத்தை கொட்டி அன்றாடம் நம்ம நெற்றியில் வைக்கும்போது ஒரு நாற்பத்தி எட்டு நாளில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுவதையும் உங்கள் முகமே ஒரு லக்ஷ்மி கடாட்சமாக மாறுவதையும் உங்கள் குடும்பத்தில் ஒரு நல்ல முன்னேற்ற நிலை ஏற்படுவதையும் கண் கூட உங்களால் பார்க்க முடியும். அதே போல் ஆண்கள் குங்குமம் வைக்கலாமா அப்படிங்கிற பெரிய சந்தேகமே இருக்குது. ஆண்கள் வந்து நெற்றியில் சந்தனம் வைப்பாங்க, விபூதி வைப்பாங்க. குங்குமம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வைத்து கொள்ளலாம். குங்குமம் ஆண் பெண் குழந்தைகள் அனைவரும் வைக்கக்கூடிய ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு பொருள். தொடர்ந்து ஒருவர் குங்குமம் வைப்பதனால கண்டிப்பாக அவர்களோட தேக ஆரோக்கியம் கூடும், மன அமைதி மற்றும் ஒரு லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுவதை கண் கூட உங்களால் உணர முடியும். குங்குமம் அப்படின்னாலே அது ஒரு மங்களகரமான பொருள். அது நம்ம கை தவறி கீழே விழுவது, கீழே கொட்டிருச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய அபசகுணம் அப்படின்னு நினைப்போம். அது முற்றிலும் தவறு. குங்குமம் உங்களை அறியாமல் கீழே விழுந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகின்றது, உங்களுடைய தேகத்திலையோ இல்லை உங்கள் வாழ்க்கையிலையோ உள்ள கெடுதல் உங்களை விட்டு விலக போகின்றது என அர்த்தம். அது மட்டும் இல்லை, குங்குமம் காலில் மிதிப்பட்டது அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு கெட்ட சகுனம் தான். உடனே அதை அப்புறப்படுத்திடணும். கீ குங்குமம் கீழே கொட்டிருச்சு அப்படின்னா அதை அப்புறப்படுத்திடணும். இல்லை கால் மிதிப்படுற மாதிரி கொட்டி அது காலில் மிதிப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட விஷயங்கள் நடக்க போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. குங்குமம் ஒருபோதும் காலில் மிதிப்படக்கூடாது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் தொடர்ந்து குங்குமம் வைப்பீர்கள் என்றால் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் பெயர் அல்லது ஓம் மகாலட்சுமியே நமக அப்படிங்கிற கமெண்ட்ஸை எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran Krishna YouTube சேனல். நன்றி, வணக்கம்.